அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது பேச்சு வழக்கில் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் வந்து இப்போ ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலும் கூட ஒரு பழமொழி வந்து டக்குன்னு நம்ம யூஸ் பண்ணுவோம். அதோட பொருள் தெரிஞ்சு நம்ம பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த நேரத்தில் அந்த நம்ம வந்து டக்கு நம்ம வாயிலிருந்து அந்த பழமொழி வந்துடும். ஆனால் அதுக்கு வந்து உண்மையான அர்த்தம் வந்து வேற எதுவாவது இருக்கும். நம்ம திடீர்னு அதை சொல்லிட்டு சம்டைம்ஸ் மற்றவங்களோட மனசை வந்து கஷ்டப்படுத்திடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தும் போது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லலை, தெரிஞ்சுட்டு பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான். ஏன்னா இந்த பழமொழிகள் வாயிலாக தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்கள் எல்லாம் பொக்கிசமாக, அதாவது ஷார்ட்டாக அதை அந்த பழமொழி வாயிலாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லை, முன்னோர்கள் நம்ம கூடயே இருக்க முடியாது இல்லையா? ஸோ எல்லாருக்கும் பயன்படட்டுன்றதுக்காக தான் இந்த உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியன்றதை நம்ம ஒவ்வொரு பதிவிலையுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நம்ம நிறைய பழமொழிகள் videos வந்து போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய, அதாவது வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடு. பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடு. அதாவது இதை பார்க்கும்போதே தெரியுது, அதாவது உறவாடுதல் அப்படிங்கிறத ஒன்றொன்னா நம்ம பார்க்கலாம். இப்போ பகையாளி அப்படின்னு நம்ம சொல்லும்போது எல்லாருக்குமே தெரியும். நமக்கு யாராவது வேண்டாங்க, அதாவது என்னது, நமக்கு விருப்பம் இல்லாத ஒரு செயல்கள் வந்து ஒருத்தங்க அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு அவங்க மேலே வெறுப்பு வரும். அதே தொடர்ந்து வந்து நமக்கு பிடிக்காத ஒரு முக்கியமான சில விஷயங்கள்லாம் வந்து அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமோ இல்லை பண விஷயமோ இல்லை ஒரு அவங்க சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து அவங்க வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம செய்யும்போது நம்ம வந்து அவங்களுக்கு பகையாக மாறிவிடுவோம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து குடும்ப பகை, தீராத பகை, அதுக்கப்புறம் வந்து சொத்து பகை, எல்லாம் அந்த தகராறு, அதாவது அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த குழப்பங்கள் வந்து நாள்பட அந்த வெறுப்புகள்லாம் பகையாக மாறி அது இன்னும் சில இடங்களில் வந்து தொடர்ந்து இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பேப்பர்லலாம் படிச்சிருப்போம். ஸோ எதுக்காக இந்த வெறுப்பு, எதுக்காக இந்த பகை அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். ஏன்னா அதனால இழப்பு நமக்கு தான் இல்லையா? அடுத்து வந்து இந்த பகையாளி குடும்பத்தை, இப்போ அதாவது உறவாடுதல், அடுத்து பார்த்தோன்னா உறவாடி, உறவாடுதல்ன்றது வந்து இப்போ தமிழர்களுடைய ஒரு பண்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே அதுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் இருக்குது இல்லையா? உறவாடுதல், யாராவது நம்ம மேலே வந்து ஒரு அன்பு காட்டினாங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு மேலே ஒரு அன்பு வந்து நம்ம வைப்போம். அதாவது ஒரு கண்மூடித்தனமான ஒரு அன்பு கூட இருக்கலாம். ஸோ அவங்க வந்து அவங்களுடைய அந்த பழக்க வழக்கங்கள்லாம் பிடிச்சிருச்சுன்னா அவங்க கூட நம்ம வந்து நட்பு வகையாகவோ இல்லை வந்து ஒரு குடும்ப ரீதியாகவோ நம்ம வந்து பழக ஆரம்பிச்சிருவோம். அது வந்து நம்ம குடும்பத்துலேயும் சரி, இல்லை நட்பு வட்டத்துலேயும் சரி, இந்த உறவாடுதல் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கே உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் தான் சொல்லணும், அதாவது தமிழர்களுக்கு. ஸோ இந்த உறவாடுதல், அதாவது உறவாடி கெடு, அடுத்து பார்த்தீங்கன்னா கெடுக்கிறது. இப்போ குடும்பத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா, அப்போ அவங்க அவங்க கூடயே வந்து பழகி இந்த இதெல்லாம் இதெல்லாம் ஒரு வீக் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து உறவாடி அவங்க குடும்பத்தை வந்து கெடுத்துடணும், அதாவது அவங்க குடும்பத்தை வந்து எப்படியாவது அதை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அவங்க வீட்டில் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடாது, அவங்க குடும்பமே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து நினைத்து அவங்க குடும்பத்தை வந்து கெடுத்துடணும் அப்படிங்கிறது. இது வந்து இந்த மேலோட்டமாக இப்போ நான் உங்களுக்கு சொன்னது. அப்போ இந்த மாதிரியான ஒரு பொருள் தரக்கூடிய ஒரு பழமொழியை வந்து நம்ம முன்னோர்கள் கொடுத்துருப்பாங்களா? இப்போ நம்ம யோசிக்கணும். ஏன்னா சிலர் வந்து இதை சொல்லியே முன்னோர்களே சொல்லியிருக்காங்க, பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுன்னு. அப்போது நம்ம வந்து உறவாடி இதை வந்து பண்ணிடணும் அவங்களுக்கே தெரியாமல் அப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு சிலர் இன்னும் அந்த தவறான ஒரு எண்ணத்திலே இருக்காங்க. முற்றிலும் தவறானது அது. என்ன இதுக்கு உண்மையான பொருள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பழமொழி இதுதான். நான் பொருள் வந்து நம்ம தவறாக புரிஞ்சிருக்கோம். அதாவது பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடு. உறவாடுதல், உறவாடுதல் மூலமாக என்ன நடக்கும்? நம்ம ஒரு பாசத்தை காட்டுறோம், ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு கருணை, அது உண்மையாக வந்து இருக்கும் பட்சத்தில் அது என்ன ஆகும்? அந்த பகைமை கெடும், அந்த பகை மாறும். ஒரு வன்முறையை தூண்டுறதோ ஒரு வந்து ஒரு கலவரத்தை இழுத்து விடுறதுக்காகவோ இந்த பழமொழியை வந்து அவங்க சொல்லலை. இந்த உறவாடி நமக்கான பண்பு என்ன? நாம் உறவாடி ஒருத்தர் மேலே அன்பு செலுத்தி அவங்க குடும்பத்துக்கு வந்து ஒரு ஒரு நல்ல காரியங்கள் நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஆத்மார்த்தமாக செய்யுங்க. நீ உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அவங்க உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாலும் கூட நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல பண்புகள் அவங்களுக்கு தெரிய வரும்போது ஒரு கட்டத்தில் இல்லாட்டாலும் ஒரு கட்டத்தில் அந்த பகைமை மாறும். அதாவது பகை மாறும். இல்லாட்டாலும் கூட அந்த பகை வந்து அது வந்து இல்லாமல் போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை செய்யணுமே தவிர நம்ம வந்து ஒரு சாணக்கிய, அதை என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஒரு குறுக்கு புத்தியில் போய் ஒருத்தருடைய குடும்பத்தை வந்து நம்ம அழிக்கக்கூடாது. நாம் அழிக்க வேண்டியது குடும்பத்தை அல்ல, அவங்க வீட்டில், அதாவது நம்ம மேலே பகையாக, நம்மளை பகையாளியாக நினைப்பவருடைய அந்த பகையை வந்து நாம் அழிக்க வேண்டும். அதுதான் வந்து உறவாடி கெடு அப்படின்னு சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா பகைமையை கெடுக்க சொல்கிறது. ஸோ எவ்வளோ ஒரு அழகான ஒரு பொருள் வந்து இது மூலமாக சொல்லியிருக்காங்க. இதை நாம் தவறாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து கெடுதல் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது நமக்கு திரும்பி வேற யார் மூலமாவது வந்துடும் இல்லையா? அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி.
அப்போது நம்ம எதிராளிக்கு கூட நல்லது தான் நம்ம நினைக்கணும், நல்லது தான் செய்யணும். அப்போந்தான் பகைமை அப்படிங்கிறது வந்து மாறும். ஏன்னா எத்தனையோ இதில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த டிவி சீரியல் பார்த்து நிறைய பேர் வந்து இந்த சீரியல்களெல்லாம் வரக்கூடிய இந்த மாமியார் மருமகள் கொடுமை, இல்லை ஒரு குடும்பத்தை கெடுக்கிறது, எப்படியெல்லாம் கெடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டு தேவையில்லாமல் ஒரு கற்பனை இதெல்லாம் பண்ணாதீங்க. அதை நீங்கள் வேறு மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு விழிப்புணர்வாக கூட நம்ம அதை வந்து எடுத்துக்கலாம். அதான் இந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஸோ எடுக்கிற விதத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நிறைய இந்த ஆணவ கொலைகள் அதெல்லாம் வந்து தீராத பகை, தீராத கோபம், வெறுப்பு, இதனால எவ்வளவோ நடக்கு. இதனால என்ன ஆக போகுது? நஷ்டம்தான். எதுக்கு? நமக்கு தான். நம்மளுடைய வாழ்க்கை தான் வந்து கெட்டு போகும் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்போவுமே மறந்துடக்கூடாது. ஸோ இந்த பழமொழி வாயிலாக நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு செய்தி இதுதான். இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. அதனால தான் உண்மையான பழமொழி உண்மையான அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பொக்கிஷம் உள்ள பொதிஞ்சு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழியோடு அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.